ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. வருகின்ற செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அமாவாசை திங்கட்கிழமை நீங்கள் அவரவர்கள் குல வழக்கப்படி காலையிலே எழுந்து உங்களுடைய சந்தியாவந்தங்கள், சிவபூஜை, நித்திய அனுஷ்டானங்களை செய்து உடனடியாக தர்ப்பணத்திற்கு தயாராகி மணப்பலகை, பித்தளை சொம்பு, காப்பர், வெள்ளி இவைகளை சொம்பு, தாம்பாளம், கட்டைப்பில்லு, புக்கணம், 3 தர்பையில் உள்ள பவித்திரம், ஆண்கள் கருப்பு எள்ளு, பெண்கள் வெள்ளை எள்ளை வைத்துக்கொண்டு பஞ்சாங்கத்தை உங்கள் அருகில் வைத்துக்கொண்டு சரியாக இருக்கின்றதா என்கிறதை நன்றாக பார்த்து கொண்டு நீங்கள் தர்ப்பணம் செய்ய ஆரம்பிங்கள். இப்பொழுது பஞ்சபாத்திர ஊர்த்தினியில் உள்ள தீர்த்தத்தினால 3 முறை, அதாவது இடது கையினால் ஜலத்தை எடுத்து வலது கையில் விட்டு ஓம் அச்சுதாய நமகா, ஓம் அனந்தாய நமகா, ஓம் கோவிந்தாய நமகா சாப்பிடுங்கோ. இப்போ பவித்திரத்தை போட்டுக்கொள்ளுங்கள். மோதிர விரலில் பவித்திரத்தை. இப்பொழுது ஆச்சமனம் செய்துவிட்டீர்கள். அதாவது தர்ப்பைப்பில் 3 ஆளான பவித்திரம் போட்டுக்கொண்டீர்கள். 4 தர்ப்பையை இடுக்கில் வைத்துக்கொண்டு இடுக்கு பிள்ளாக வைத்தீர்கள். இடுப்பில் 2 தர்ப்பையை சொல்லிக்கொள்ளுங்கள். மணப்பலையில் அமர்ந்து கொண்டு அவர்கள் குல வழக்கப்படி, ஸ்மார்த்த வழக்கப்படி, ஐயர் சொல்வாளோ அந்த மாதிரி சம்பிரதாயத்தில் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் அப்படி என்று 5 முறை தலையிலே கூட்டிக் கொண்டு அதை சொல்லுங்கள். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்ன உபசாந்தயே. வைஷ்ணவர்கள் ஹரி ஓம் தத்தது ஸ்ரீ கோவிந்த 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 கோவிந்தா அஸ்ய ஸ்ரீ பகவதா மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணு ஆக்ஞயாம் பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः புதிய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே. இதுக்கு இடையிலே பிராணாயாமம் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். வைவஸ்வத மன்வந்தரே அட்டாபிகம் சைதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே பிருந்தாரண்யக்ஷேத்திரே ஸ்ரீ வீரராகவக்ஷேத்திரே சமஸ்த ஆலய புண்ணியநதி தீரே மேரோஹோ தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாபகாரிகே பிரபவாதீனாம் ஷட்யாः சம்பஸ்வராணாம் மத்தியே இதானி மங்களகர குரோதி நாம சம்பஸ்வரே தட்சிணாயினே வருஷ ருதௌ சிம்மமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் சுபதிதௌ வாசரः இந்து வாசர சிவநாம யோக யுக்தாயாம் சதுஷ்பாத கரண யுக்தாயாம் மகாநட்சத்திர சம்யுக்தாயாம் சுபநட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் அஸ்யாம் பிரதக்ஷண அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ பூணல் பிராச்சீனாவிதம் இடம் போட்டுங்கோ. ஸ்ரீ பகவதாக்ஞா ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம். அபாபா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராணாம் அப்பா பேர், தாத்தா பேர், கொள்ளு தாத்தா பேரை சொல்லுங்கோ. வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூப மம பிதிரு பிதாமக பிரபிதாமகானாம் அதே கோத்திரம். அம்மா அம்மா இருந்தால் அப்பாவோட அம்மா, அப்பாவோட அம்மா வந்து ஆரம்பிக்கோ. அம்மா பேர், அப்பாவோட அம்மா பேர், அப்பாவோட பாட்டி பேர் சொல்லுங்க. வசு ருத்ர ஆதித்ய ஸ்வரூப மமன்னு சொல்லுங்க. மாதுகு பிதாமகி பிரபிதாமகினாம் அம்மா பிறந்த கோத்திரம் தெரியலன்னா மனசுக்குள்ளே ஏதோ சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் வச்சுக்கோ. அம்மாவோட அப்பா பேர், அம்மாவோட தாத்தா பேர், அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர், அம்மாவுடைய அம்மா பேர், அம்மாவுடைய பாட்டி பேர், அம்மாவுடைய கொள்ளு பாட்டி பேர் சொல்லுங்கோ. வசுருத்ர ஆதித்யஸ்வரூப சபத்னீக மாதாமக மாதுகு பிதாமக மாதுகு பிரபிதாமகானாம் உபயவம்ச பிதிருணாம் தத்தது கோத்ராணாம் தத்தது சர்மணஹாம் வசு வசு ஸ்வரூபானாம் பிதிருய மாதுலாதி வர்க்கத்வய அவசிஷ்டான் சர்வான் காருண்ய பிதிருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகால தர்சஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பண ரூபேண அத்திய கரிஷி. பூணல் வளம் போட்டுங்கோ, எடுக்க பிள்ளை தெக்க போடுங்கோ, கையை அலம்பிக்குங்கோ. மீண்டும் பூணலை பிராச்சீனாவிதம் இடம் போட்டுங்கோ. நீங்கள் தெற்கு முகமாக அமர்ந்து செய்யும் பொழுது தர்ப்பணத்தினுடைய பலன் மகிமை பல கோடியாக இருக்கும். அநேகமாக எல்லாரையும் கிழக்கு முகமாக அமர சொல்லுகின்றார்கள். தயவு செய்து பித்தர்களுடைய லோகமானது தென் திசை, தர்மராஜ திசை என்று சொல்வார்கள். அதை பார்த்து நீங்கள் செய்யும் பொழுது கோடான கோடி பலன்கள் மீண்டும் மீண்டும் பெருகி உங்களுடைய பலன்களை அள்ளிச் செல்லலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. இப்பொழுது சொல்லிவிட்டான். நீங்கள் வந்து தர்ப்பணத்தை பண்ணிட்டு 12 முறை வலம் வந்து தெற்கு பார்க்க பிராச்சீனாவிதம் உன்னில் இடம் போட்டுட்டு தெற்கே 12 முறை விழுந்து நமஸ்காரம் செய்து பிறகு யதாஸ்தானம் செய்து நீரை கால்படாத இடத்திலே எள்ளு நீர் எல்லையும் நீரையும் சேர்த்த ஒரே இடத்திலே விட்டுவிட்டு உங்களுடைய குருவுக்கு அர்ப்பணம் செய்து தான தர்மங்களை செய்து வெற்றி பெற குரு அருள் கண்டிப்பாக உங்களை காக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.